வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலுக்கான முதல் உரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய விவசாயிகளுக்கு நெல் வயல்ல முதல் உரத்தை பத்தி ரொம்பவே டவுட் இருக்கும். ஸோ அதற்கான வீடியோ தான் இது. மறக்காம கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த உரத்தின் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இது பார்த்தீங்கன்னா ஒரு பயோ ஃபெர்டிலைசருங்க. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது கிலோல இருந்து அறுபது கிலோ வரைக்கும் எந்த உரங்களை நீங்க பயன்படுத்தலாம். நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாள்ல இருந்து எந்த நாள் வரைக்கும் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் இந்த உரத்தை போடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணூட்ட கலவையாக தாங்க இந்த நெல் வயலுக்கு செயல்படும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா யூரியா விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாய் விற்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மலிவான விலைன்னு தான் சொல்லுவேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு கிலோ. நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு கொடுக்குற ஒரு சிறந்த ஒரு உரம். சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் நைட்ரஜன் சத்துக்கள் உள்ள ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் சொல்லக்கூடிய இந்த யூரியா தான். சில கலப்பு உரங்கள்ல யூரியா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம், பதினெட்டு சதவீதம், பதினாறு சதவீதம் இந்த மாதிரியாக இருக்கும். ஸோ யூரியாவில் மட்டும்தான் தனிப்பட்ட முறையில் நாற்பத்தாறு சதவீதம் அதிகப்படியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு அளவாக தான் யூஸ் பண்ணணும். அதிகப்படியாக யூரியாவை நீங்கள் நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் கீழே சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புகையான் வர வாய்ப்பு இருக்குது, குருத்து பூச்சி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இது எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் நைட்ரஜனும் இருபது சதவீதம் பாஸ்பரஸும் பதிமூணு சதவீதம் சல்பரும் சத்து உள்ள ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாசியம் சத்துன்னு சொல்லக்கூடிய கே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரங்களை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு ஒரு சிறப்பான ஒரு உரமும் கூட, தரமான ஒரு உரமும் கூட. இதுவே நீங்க டிஏபி நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிகள் பிடிக்கும். பாசிகள் பிடிக்கிறதால நெல் வயல் பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையிலையும் அளவான முறையிலும் சுவாசிக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருகி போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க டிஏபி பயன்படுத்த விட்டுட்டு ஃபேக்டம்பாஸே பயன்படுத்தலாம். பதினைந்து டு இருபத்தைந்தாம் நாள் உரம். முதலாவதா பார்த்தீங்கன்னா யூரியா நாற்பத்தாறு சதவீதம் தாய் சத்து உள்ள உரம். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் இருபது சதவீதம் தாய் சத்து உள்ள உரம் பிளஸ் இருபது சதவீதம் மணி சத்து. இதுல பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து கிடையாது. பதிமூணு சதவீதம் புரதங்கள் அமினோ அமிலங்களோட நிறைந்த ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்டம்பாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இந்த உரங்கள் தாங்க. இந்த உரத்துல உள்ள சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம் மற்றும் சல்பர் ஆகிய சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள்ல உங்களுக்கு கிடைக்குங்க. நெல் பயிருக்கு அதிக தூர்க்கட்டும் திறனை உருவாக்குறது பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் உருவாக்குங்க.
மண்ணில் உள்ள பிஹெச்சின் அளவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த உரங்களை பயன்படுத்தினாவே போதுமானது. ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சிக்கு இந்த மூன்று உரங்களுமே உங்கள் நெல் வயலுக்கு தேவைப்படும். ஸோ மற்ற உரங்களை இவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னா நீங்கள் போட வேண்டாம். நீங்கள் யூரியா, ஃபேக்டம்பஸ், இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று உரங்களை நீங்கள் கலந்து வீசினாவே போதுமானது. அடிஷ்னலாக இது கூட இந்த நுண்ணூட்டங்கள், உயிரிய உரங்களை எதெல்லாம் கொடுக்கலான்றத நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், அடுத்தடுத்து வரும். ஸோ இந்த உரங்கள் கூட அந்த உரங்கள்லாம் நீங்கள் கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரிசல்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இதன் கூட இந்த ஸ்கைவின் பிளட்னு சொல்லக்கூடிய இதை கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு அரை கிலோ பயன்படுத்தலாம். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாள் உரத்தில் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். நீங்கள் போடக்கூடிய உரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். தூர்கள் வெடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகப்படியான கதிர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கதிர்கள் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மகசூலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் தரும், இரட்டிப்பு மகசூலும் தரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த உரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பயன்படுத்துங்க. ஸோ அதை க பயன்படுத்திட்டு நீங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட கலவையின் குருணைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா யூமிக் ஆசிட், அந்த வேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராலி கோல்ட். ஸோ இந்த வேமும் இந்த ராலி கோல்டும் ரெண்டுமே ஒரே கண்டென்ட் தான். இதுவும் ரெண்டுமே இது ரெண்டுமே வெசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேம் இருந்தாங்க. ஸோ யூமிக் ஆசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சிக்கும், தாவர வேர் வளர்ச்சிக்கும், தாவர வெள்ளை வேர் வளர்ச்சிக்கும் ரொம்பவே பயன்படுது. பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கிற பயிர் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு மற்றும் மகசூலை அதிகரிக்கிறதுக்கும் இந்த நுண்ணூட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கு தேவைப்படும். பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, அதிகப்படியான வெள்ளை வேர் இறங்குறதுக்கு வழிவகுக்கிறது, நெல் பயிரின் நோய் எதிர்ப்பு சக்தியினை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது, நெல் வயலுக்கு தேவையான அளவு நுண்ணூட்ட சத்துக்களை அளிக்கிறது, நெல் பயிரில் இரட்டிப்பு லாபம் தர தரும், மண் வளத்தை மேம்படுத்துகிறதுக்கு இந்த உரங்களை நீங்க நெல் வயலுக்கு பயன்படுத்தினாவே போதுமானது. யூமிக் ஆசிட், வேம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராலி கோல்டு. இந்த வேம் பிளஸ் இந்த ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு உரங்களை நீங்க ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்தினாவே போதுமானது. நெல் வயல் உள்ள மூன்று கால அளவுகள், நடவு காலம், கதிர்காலம், அறுவடை காலம்னு சொல்லிட்டு மூன்று காலங்கள் இருக்குங்க. ஸோ இந்த பருவங்களை நீங்கள் எந்த மாதிரியாக செயல்படணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், கூடவே ஷேர் பண்ணியிருக்கணும். இனி வரும் காலங்களில் அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. மீடியம் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டு எழுபத்தஞ்சு, லாங் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு. இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள் அனைத்தையுமே நீங்கள் கொடுத்து முடிச்சிடணும். ஸோ அப்படி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான மகசூல் எடுக்க முடியும். ஸோ அதற்கான டீட்டெயிலான வீடியோவும் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பேசி போடுவோம். மூன்று பருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த vegetative phase, reproductive phase, ripening phase, இந்த மாதிரி மூணு பேசஸ் இருக்குங்க. ஸோ மூணு பேசஸில் இந்த ரீப்ரொடக்டிவ் பேஸில் ஓட சரி நீங்கள் உரங்களை ஸ்டாப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட வேண்டாம். அதனோட டீட்டெயிலான வீடியோவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ காற்று மற்றும் மயல் புழுக்கும் சாயாத ஒரு நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் காய்கறி செய்கிற விவசாயிகளாக இருந்தால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். வெண்டை சாகுபடியில் சிறந்த ஒரு ரகங்களை தான் நம்ம எடுத்து பேசியிருக்கோம். புதிய நெல் ரகம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட புதிய ஒரு நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிருக்கு நிரந்தர களைக்கொல்லியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நெல் வயலில் களைகளோட மேலாண்மை பற்றி நீங்கள் அறிஞ்சு நெல் வயல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. சோசியல் மீடியா பேஜஸும் இருக்குது, அதுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் வீடியோவும் பார்த்து பயன்படலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரகங்களை இல்லை வேறு ஏதாச்சும் ரகங்களையோ இல்லை வேறு ஏதாச்சும் உரம் மேலாண்மையோ வேறு ஏதாச்சும் உரங்களையோ வேறு ஏதாச்சும் மருந்துகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க, கூடவே லைக் போட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.